திருமண வாழ்க்கையை பயந்தால் வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, மானக்கேடான விஷயங்கள் பரவும். சிலபஸ் ரெடி. மானக்கேடான விஷயங்கள் பரவுவதற்கு சிலபஸ் ரெடி. எந்த அளவுக்கு ஆகிட்டுன்னு சொன்னா, இப்ப யோசிங்களே, ரெண்டு பேர் பாடசாலையிலேயோ பல்கலைக்கழகத்திலேயோ ரெண்டு பேர் சாதாரணமாக காதல்ல சுத்தினாங்கன்னு சொன்னா நாகரிகமா பாக்குறாங்க. கல்யாணம் முடிச்சு சுத்திரான்னா அநாகரிகமா பாக்குறாங்க. கல்யாணம் ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சு எந்த வயசுல போய் கல்யாணம் முடிச்சுட்டு சுத்துறான்டா, ஃபுல் டீமே வந்து காதல்ல சுத்துதுன்னு சொன்னா அந்த வயசுக்கு வாரதுதானே இவனும் சொல்றான். அப்ப நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட கேவலமான ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்து சேர்த்திக்கிறாங்க. முஸ்லிம்களும் அதை என்ன செய்யறாங்க, பேசுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 வயசில் ஆயிஷா அவர்களை திருமணம் முடித்தார்கள். 9 வயசுல குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள். அதுக்கு பிறகு வாழ்க்கை போச்சுன்னா கஷ்டப்பட்டு விளக்கம் கொடுக்குறான். இந்த ஹதீஸ் அறிவிப்பால் வரிசையில் ஏதாவது பிரச்சனை எழுதிதா, ஏதாவது இமாம்கள் இதை பத்தி என்ன சொல்லிக்கிறார், அன்றைய கால சூழ்நிலை அப்படி. அமெரிக்காலே 12 வயசுல முடிக்கலாம் என்று சொன்னதுக்கு பிறகு கொஞ்சம் ஆறுதல் இவனுக்கு. அமெரிக்காலேயே 12 வயசு வச்சு நம்ம குர்ஆன் ஹதீஸ் அங்கதானே. அப்ப நம்முடைய இமாம் அமெரிக்காவே சொல்லிக்கிறாரு. அதனால வந்து நம்ம இந்த விஷயத்துல கொஞ்சம் இறங்கிடுறான். நீங்க சொல்லி பாருங்க, எந்த ஒரு குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு கருத்து சொல்லுங்க, தடுமாறுவான். அந்த டைம்ல நீங்க ஒரு ஆய்வை முன்னுக்கு வைங்க அவனுக்கு. அமெரிக்கால, கனடா, சைனா போன்ற நாடுகளும் இதை எப்படி செஞ்சுட்டு இருக்கிற கொஞ்சம் அப்ப அப்படின்னா கொஞ்சம் அறிவியல் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இடத்துக்கு வாரான். அறிவு தோல்வி வழங்குதா இல்லையா? அவன் இன்னும் அந்த சட்டமெல்லாம் கொண்டு வரல. உலகத்திலே மூட நம்பிக்கை கூட உள்ள நாட்டு பட்டியல 2வதோ 3வதோ வர அமெரிக்கா, சரியா? அந்த லிஸ்ட் அவன் அவன் இதை மாறல. ஆனா இவனுடைய மைண்ட் செட்டில் அப்படி பதிய வச்ச உடனே எல்லாமே தலைகீழாக மாறக்கூடிய இடத்துக்கு பாக்குறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சபர் செஞ்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஃபித்ராவுக்கு நீங்க உதவி செய்றீங்க, அல்லாஹ்வுடைய இயற்கைக்கு உதவி செய்றீங்க, ஒழுக்கம் கெட்ட நாகரிகத்துக்கு எதிராக நீங்க உதவி செய்றீங்க, குடும்பத்துக்கு நீங்க ஒன்றை கொடுக்குறீங்கன்னா அல்லாஹ்வுடைய அந்த ஏன் சிலத்துல் அர்ஹாம் அப்படி வைக்கப்பட்டீங்க, இரத்த உறவுகள் என்ற பலத்தை அல்லாஹ் அப்படி வச்சுக்கிறான். அதால் அல்லாஹ் தாலா காஃபிராக இருந்தாலும் கொடுப்பான். சிலத்துல் அர்ஹாம் என்றதுல ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது, ஒரு காஃபிர் சேர்ந்து நடந்தாலும் அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். ஏன்? அவனுடைய இயற்கையோடு அவன் இருக்கிறான், அவனுடைய இயற்கையோடு இருக்கிறான். அப்ப அந்த மைண்ட் செட் நமக்கு வரணும். குடும்பம் என்ற பார்வையை பொறுத்த வரைக்கும் உலக நிர்வாகத்திற்கு, உலகத்துடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவணும். அந்த பொருளாதார வளர்ச்சி திருமண வாழ்க்கைக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது, இருந்துடக்கூடாது. அடுத்தது இன்றைய அதாவது பாடத்திட்டங்கள் சொல்ல போனால் செக்யூரிட்டி, ஒரு சமுதாயத்துடைய செக்யூரிட்டி பாதுகாப்புக்கு இது முக்கியம். அதாவது 50 வயதுக்கு பின்னால நீங்க பாத்தீங்கன்னா மனிதனுக்கு செக்யூரிட்டி முக்கியம் வாழ்க்கையில. அந்த இடங்கள் எல்லாம் குடும்பம் தான் நிற்கும். குடும்பம் என்கின்ற ஒன்று இல்லைன்னா அவன் ரெடி பண்ணி வச்சுக்கிறான் சிலபஸ, முதியோர் இல்லம் என்று சொல்லி, சரியா? அங்க போ, உனக்கு என்னென்ன அவன் ரெடி பண்ணி தான் வச்சுக்கிறான். அதே போல பிள்ளைகளை கொடுக்கறதுக்கு இடம் ரெடி பண்ணி வச்சுக்கிறான். எல்லாத்துக்கும் அவன் ரெடி பண்ணி வச்சுட்டு சிஸ்டம் ரெடி என்றான். நீ இப்ப குரங்காகிறதா வேலை எந்த அதுலதான் அவன் கொண்டு வந்துட்டு இருக்கிறான். அடுத்த இன்னொன்று புரிஞ்சுக்கணும். நாலாவது ஒழுக்கம். இந்த திருமண வாழ்க்கை எவ்வளவு தூரமாகுதோ ஒழுக்கக்கேடு அவ்வளவுக்கு என்ன செய்யும், வளர்ந்து கொண்டே வரும். இதுதான் இஸ்லாத்துடைய சுருக்கமான, நிறைய சொல்லலாம், சுருக்கமான ஒரு குடும்ப பார்வை. இந்த குடும்பம் என்பதன் ஊடாக நாம் அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த உலகத்துல. இந்த சப்ஜெக்ட்ல நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டும். தலாக்கு நடக்குதோ நிக்காக நடக்குதோ, தலாக் சரியா பிழையாண்ட வழக்குகள் வேறு. ஆனா ஒரு காலம் வரும் பாருங்க, தலாக் நடந்தா சந்தோஷப்படுவோம். ஏன் தெரியுமா? கல்யாணம் நடந்திக்கிறேன் கன்ஃபார்ம் ஆகுது.
தலாக் நடந்தா சந்தோஷம். திருமணம் என்பதே புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு காலம் வரும். திருமணத்தையே ஒரு அவமானமா பார்க்கிற ஒரு காலம் ஒன்று வரும். திருமணத்தை பிற்படுத்துற ரெஸ்பெக்ட்னு சொல்லக்கூடிய காலம் வரும். இப்ப 10ல இருந்து எப்படி 20 கொண்டு வந்து வச்சுட்டானோ, 20 30 கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வந்துட்டான் தானே. இப்ப ஒரு 28 29 கொண்டு வந்துட்டான், 30 35 கொண்டு போற காலம் ஒன்று வரும். அப்படி கொண்டு வர டைம்ல ஒழுக்கக்கேடுகளும் விபச்சாரமும் தொழிலும் பரவும். அதெல்லாம் ஒரு கௌரவம்னு நினைக்கக்கூடிய ஒரு காலம் வரும். அப்ப அங்க தலாக்கு 20 வயசுல நடந்தீங்கன்னா சந்தோஷம் கொண்டு வரும். ஏன் நிக்காஹுன்னு நேரத்தோட நடந்திருக்கு வரலாற்றுல அப்படின்னு சொல்லி அப்படி வரக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். எனவே அன்புள்ள சகோதரிகளே, இது நமக்கு தேவை. சில பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நேரடியாக தலையிடாத தலைப்பாக இருக்கலாம். ஆனா நமது சமூகம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சூழ இருப்பவர்களுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு தலைப்பு. இதை நம்ம புரியல. நீங்க எடுத்து சிலபஸ முடியும்னா ஒரு சிலபஸ் எடுத்துக்கணும், அப்படி வாட்சி சின்ன பிள்ளைகள்ட்ட கேளுங்க, நீங்க மிச்சம் யோசிக்க வேணாம். அந்த சின்ன பிள்ளைகளை இருப்பாட்டி 14 15 வயசு சிலபஸ்ல இப்படி இப்படி எல்லாம் இருக்கான்னு நீங்க கேட்டு பாருங்க. உங்களுடைய ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்னு கேட்டு பாருங்க. அப்ப அந்த பிள்ளைகள்ட்ட இருந்து வரக்கூடிய விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் அப்டேட்டட் ஆகிக்குது. இந்த விஷயத்துல அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். பாப்பா மார்க்கு இதை சொல்றதுக்கு வெக்கத்துல அந்த பிள்ளைகள் இருக்குது. சில பொழுதுகள் சில பிள்ளைகள் இதை சரிகாணக்கூடிய சிந்தனையில கூட என்ன செய்யலாம், வளரலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பது குடும்பத்தை பற்றிய அறிவு மிக முக்கியம். அல்லாஹு தாலா எங்களுக்கு சிறப்பான விளக்கத்தை தந்து ஒழுக்கமான, பொறுப்புள்ள, நம்பிக்கையுள்ள, தவக்கல் உள்ள, அறிவுள்ள ஒரு வாழ்க்கை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் நிலைபெறச் செய்வானா.